நவரத்னம் படம் குறித்து இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்களை தன் வீட்டிற்கு பேச அழைத்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அப்போது அவருக்கு காஃபி கொடுக்கப்பட்டது. சூடு அதிகமாக இருக்கவே காஃபியை நாகராஜன் சற்று கீழே வைக்கையில் அதை கவனித்த எம்ஜிஆர் உடனே எழுந்து அந்த காஃபியை எடுத்து டீ கடையில் ஆற்றுவது போல ஆற்றி பக்குவமாக ஏ பி நாகராஜனிடம் தந்தார். சிவாஜி கணேசனுக்கு மவுண்ட் ரோட்டில் நடந்த ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியில் எம்ஜிஆர் ஒரு இடத்தில் நிற்காமல் நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க பணிகள் செய்து கொண்டிருந்தார். ஏனெனில் அப்போது எம்ஜிஆர் தான் நடிகர் சங்க தலைவர். எல்லோருக்கும் குளிர்பானங்கள் கொடுக்க வேண்டியிருந்ததால் எம்ஜிஆரை ஒவ்வொரு பாட்டிலாக ஓபன் பண்ணி ஒரு பணியாளர் போல பானங்களை வழங்கி கொண்டிருந்தார். எம்ஜிஆரின் இந்த குணம் எல்லோரையும் கவர்ந்தது. பொதுவாக நடிகர் நடிகைகள் படப்பிடிப்புக்கு வரும்போது அவர்களின் கார் டிரைவர்களுக்கு படகு கம்பெனியிலிருந்து பேட்டா பணம் தரப்படும். ஆனால் நம்ம வாத்தியார் தனது டிரைவர்களிடம் பட கம்பெனியிலிருந்து தரும் பேட்டா பணத்தை வாங்க வேண்டாம் என சொல்வதுடன் அந்த பணத்தை தானே அவர்களுக்கு கொடுத்து விடுவார். தனது இல்ல திருமண நிகழ்ச்சிகளில் யாரும் சாப்பிடாமல் வெளியே போய்விடக் கூடாது என்பதற்காக வெளியே நின்று கொள்வார். ஒவ்வொருவரையும் சாப்பிட்ட பின் தான் வெளியே செல்ல அனுமதிப்பார். அரசியல் சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் சமயங்களில் தனக்கு எந்த ஊரில் சாப்பாடு தரப்பட இருக்கிறது என்பதை அறிந்து குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ஊருக்கு செல்வதில் கவனமாக இருப்பார். அவருக்கு பசியை தாங்க முடியும் என்றாலும் தன்னோடு வருபவர்களை உத்தேசித்து சரியான நேரத்தில் சாப்பிடச் சொல்வார். அதுபோல அங்கு மற்றவர்களை தான் முதலில் சாப்பிடச் செய்வார். ஏனெனில் தான் முதலில் சாப்பிட்டு எழுந்துவிட்டால் மற்றவர்கள் தனக்காக அறகுறையாக சாப்பிட்டோ அல்லது நேரமின்மை காரணமாக அவர்கள் சாப்பிடாமலே வர நேரலாம் என்ற ஒரே காரணத்தினாலேயே முதலில் மற்றவர்களை சாப்பிட சொல்லிவிட்டு பின்னர் தான் எம்ஜிஆர் சாப்பிட துவங்குவார். இது வேறு எந்த தலைவர்களுக்கு இல்லாத குணம். கட்சி பாகுபாடு இன்றி பல ஏழை தொண்டர்கள் இல்ல திருமணங்களுக்கு பல உதவிகளும் பொருள் உதவிகளும் செய்துள்ளார் எம்ஜிஆர் அவர்கள். குறிப்பாக திமுக எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அக்கட்சி தொண்டர்களுக்கு பாகுபாடு இன்றி எத்தனையோ உதவிகள் செய்திருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். சாதாரணமாக வாத்தியார் கால் மேல் கால் போட்டு அமர மாட்டார். படப்பிடிப்பின் போது அலிப்பினால் தன்னையும் அறியாமல் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தாலும் எதிரே ஒரு கடைநிலை ஊழியர் வந்தால் கூட உடனே காலை மடக்கி உட்கார்ந்து விடுவார். அத்தகு பண்பு மிக்கவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். சினிமாவில் லாபம் மட்டுமே நினைப்பவர்களுக்கு மத்தியில் தரமான சிந்தனைகளையும் ஒழுக்கம் தரும் பண்புகளையும் தமது படங்களின் கதாபாத்திரங்களின் மூலம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அநாகரிக வார்த்தைகளை பேசுதல், புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் போன்றவற்றை தமது படங்களில் முற்றார் தவித்த இவர் நடிகர் என்பதையும் மீறி சமுதாய பற்றாளராகவும் பரிணமித்தார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு திரைப்படத்திலும் தன்னுடைய கருத்துக்களை வசனமாக இடம்பெறச் செய்வார். அவை மக்கள் மனதில் மிகவும் பிரபலமடைந்தன.
நாடோடி திரைப்படத்தில் படிக்கிறவங்க புத்திசாலியாகலாம், எல்லோரும் அறிவாளியாக முடியாது, அனுபவம் தான் அதை தர முடியும் என்று கூறினார். நம் நாடு திரைப்படத்தில் எனக்குள்ள மூலதனம் என்ன தெரியுமா? மக்களுடைய அன்பும் என்னுடைய நாணயமும் தான், அதுக்கு என்றுமே மோசம் வராது என்று கூறுவார். தாயை காத்த தனையன் திரைப்படத்தில் பிள்ளைகளின் ஆசையை தீர்த்து வைக்கும் பெற்றோர்கள் இருந்துவிட்டால் நாட்டில் தற்கொலை என்ற சொல்லுக்கு இடம் இருக்காது என்று கூறினார். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் யாரோட தாகமாக இருந்தாலும் தாகத்தை தீர்ப்பதுதான் தண்ணீரின் கடமை என்பார். விவசாயி திரைப்படத்தில் நாம் பிறருக்கு திருந்துவதற்கு உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர கெடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது என்று சொல்வார். கணவன் திரைப்படத்தில் சத்தியம் சில நேரம் தூங்கும், ஆனால் என்றுமே சாகாது என்று கூறுவார். ஒரு நடிகனால் நாடாள முடியுமா என்று கல்கண்டு நாளிதழில் எம்ஜிஆர் குறித்து பல விமர்சனங்களும் கேள்விகளும் கட்டுரைகளும் வெளிவந்தன. ஆனால் அதே நாளிதழ் எம்ஜிஆர் முதல்வரானதோ ஒரு நடிகனால் ஏன் நாடாள முடியாது என்று எழுதியது. சந்தர்ப்பமும் சாதனையும் விமர்சனங்களும் அப்பாற்பட்டவை என்பதை உணர்ந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். தமது செல்வாக்காலும் சொல்வாக்காலும் தம்மை மக்களிடத்தில் எளிமையாக இணைத்துக் கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். இதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நான்கு ஆகிய மூன்று ஆண்டுகள் நடந்த தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சர் பதவியில் இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராகவும் விளங்கினார். இவையெல்லாம் இவரது வெற்றியின் உச்சம் என்று சொல்லலாம். எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை தொடர்ந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு என்ற படத்தை தயாரிக்க முடிவு செய்து இருந்தார். ஆனால் அது நிறைவேறவில்லை. அப்படம் மட்டும் தயாரித்து வெளியிட்டு இருந்தால் அது உலகம் சுற்றும் வாலிபனையும் மிஞ்சி இருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். பல சாதனைகளையும் அது படைத்திருக்கும். அன்றே வெளிநாட்டு நிறுவனத்துடன் இணைந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு படத்தை தயாரிக்க எண்ணியிருந்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படத்திற்கு கென்யா அரசு அனுமதி அளித்தது. அதாவது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சாரார் நைரோபியில் உள்ள ஒரு நிறுவனத்தாருடன் இணைந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு என்னும் படத்தை தயாரிக்க இருந்தன. இந்த வண்ணப்படத்தை எடுக்க கென்யா அரசு அனுமதி வழங்கியது. Nairobi National Park, Mount Kenya, D நீர்வீழ்ச்சி, மாரா கேம் ரிசர்வ் காடுகள், மரைன் பார்க்ஸ், மேம்பாசா ஆகிய இடங்களில் படப்பிடிப்பு நடத்த அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. மூன்று மணி நேரம் முழு நீல படத்திற்கான அனுமதியை கென்யா அரசு அளித்தது. படப்பிடிப்பிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. துவக்க பணிகளை பார்வையிட வருகை தர எம்ஜிஆருக்கு அழைப்பு அனுப்பப்பட்டது. நடிகை லதா, டைரக்டர் ப நீலகண்டன், ஆர் எம் வீரப்பன் ஆகியோரும் அழைக்கப்பட்டு இருந்தனர். கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளின் கலாச்சார முறைகளையும் மக்களின் நடைமுறைகளையும் அருங்கலைகளையும் அறிவதற்கு வாய்ப்பளிக்கும் அழைப்பாக இருந்தது அது. கூட்டு தயாரிப்பு நிறுவனத்தாருடன் சேர்ந்து படப்பிடிப்பு சம்பந்தமாக முடிவு செய்ய வருகிற மார்ச் இரண்டாம் தேதி எம்ஜிஆரை வருமாறு அழைத்திருந்தது கென்ய அரசு. ஏனோ அந்த அழைப்பை ஏற்று எம்ஜிஆர் அவர்கள் செல்லவில்லை. அந்த படமும் இடையிலே நின்றுவிட்டது.